திருச்சிற்றம்பலம். என்னையும் ஒருவனாக்கி இருங்குழல் சென்னியுள் வைத்த சண்முகநாத பெருமானுடைய வற்றாத தனிப்பெரும் கருணைக்கும் செந்தமிழ் வளர்க்கும் சிரவையாதீன குருமகா சன்னிதானங்களுடைய குருவர்களுக்கும் எனது முதற்கண் வணக்கங்களை உரித்தாக்கி மகிழ்கிறேன். இந்த பதிவினை கண்டு கொண்டிருக்கக்கூடிய நமது சிரவையாதீன வலையொலி பக்கத்தினுடைய அன்பர்களாகிய தங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். நாம் இப்பொழுது தொடர்ந்து ரத்தினகிரி குருமணி மாலையை பற்றி சிந்தித்து வருகிறோம். அந்த குருமணி மாலையை பற்றி சிந்திக்கையில நாம முருகன் அடியார்களை பற்றி நிறைய விஷயங்கள் சாமி இந்த குருமணி மாலையில பாடி அருளி இருக்கிறாரு. அதுல பார்க்கிற பொழுது அடியார்களை பற்றி தனியாலாம் சிந்திக்கணுமா, முருகனை விட அடியார்களுக்கு பெருமை அதிகமா அப்படி சிந்திக்கிற அளவுக்குன்னு கேட்டா உண்மை அதுதான். ஆண்டவனை விட அடியார்களுக்கு தான் நம்முடைய சமயத்தை பொறுத்த மட்டும் பெருமை அதிகம், மவுசு அதிகம். ஏன்னா ஆண்டவன் என்பது எப்படி என்று தெரியுமா? ஆண்டவன் என்பவன் வெயில் போல. நாம வெயில்ல கூட போய் நின்றலாம், ஆண்டவனுடைய கோபத்தை கூட ஆண்டவனுடைய சீற்றத்தை கூட நாம் ஓரளவுக்கு பொறுத்து கொண்டு விடலாம். ஆனால் இந்த அடியார்கள் எப்படி தெரியுமா? வெயிலே அப்படி வெந்து கொதித்து கொண்டிருக்கும் அல்லவா ஒரு நொய் மணல், அந்த மணலை போன்றவர்கள் அடியார்கள். அந்த நொய் மணல்ல போய் ஒரு 2 செகண்ட் காலை வச்சு நம்மளால நிக்க முடியுமா? காலெல்லாம் கொதிச்சு போயிரும். அப்படிப்பட்டவர்கள் இந்த அடியார்கள். அடியார்களுடைய சீற்றத்தை நம்மால பொறுத்து கொள்ளவே முடியாது. ஆண்டவனை கூட பொறுத்துக்கலாம், ஆனா அடியார்களை பொறுத்து கொள்ள முடியாது. அதுதான் இந்த அடியார்களுடைய சிறப்பு. இன்னும் சொல்லணும்னா நம்ம சமயத்தை பொறுத்த வரைக்கும் சிவபெருமானே ஸ்டேட்மெண்ட்லாம் கொடுத்துட்டார் அடியார்களுக்கு. பெருமையால் தம்மையொப்பார், பேணடால் எம்மை பெற்றார், ஒருமையால் உலகை வெல்வார், ஊனமே ஒன்றும் இல்லா இருமையும் கடந்து நின்றார், இவரை நீ அடைவாய் என்று சிவபெருமானே ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டாரு. அடியார்கள் தான் பெரியவர்கள் நம்ம சமயத்தை பொறுத்த வரைக்கும்ட்டு. அப்ப அடியார்களை பற்றி நாம் அவசியம் சிந்திக்க வேண்டும். அப்படி நம்ம இந்த குருமணி மாலையில நம்ம சுவாமிகள் அடியார்களை பற்றி எப்படி பாடியிருக்கிறார்னா, முருகனே கார்த்திகேயனே எனனின் முண்டகத்தாழ்தொழும் அடியார், முண்டகத்தாழ்தொழும் அடியார் தருநிகர் பாத தூளியே முக்தி சாதனங்கிறார். உனக்கு முக்தி வேணுமா, நீ போய் ரத்னகிரி முருகன் திருவடியில கும்பிடுன்னா நான் சொல்ல மாட்டேன், அது பெரிய லெவல். அடிப்படையில உனக்கு முக்தி வேணும், சாதாரண ஆளு உனக்கு முக்தி வேணும்னு நினைக்கிறியா, என்ன பண்ணு, முருகா செந்தில் முதல்வனே மாயோன் மருகனே ஈசன் மகனேன்ட்டு முருகனை வணங்குகிறான் அல்லவா, அந்த அடியார் காலை போய் புடி. சரி, காலை பிடிக்கலனாலும் பரவாயில்ல, அந்த அடியாருடைய கால் தூசியை பிடிங்கிறாரு. அதுதான் பாத தூளினா கால் தூசின்னு அர்த்தம். அப்போ அடியார் உண்மையான மெய்யடியாருடைய பாத தூசி என்பது நம்முடைய பிறவித்தலையை நீக்கி நமக்கு முக்தி கொடுக்க வல்லதுன்னா அந்த அடியார்களுடைய பெருமை எப்படிப்பட்டது. சூரபத்மன் சொல்லுவான், முருகனுடைய அழகை பத்தி சொல்றப்போ முத விஷயம் சூரபத்மன் பார்த்ததே என்ன தெரியுமா? 1000 கோடிகாமர் அழகியலாம் திரண்டொன்றாகி மேகின எனினும் செவ்வேல் விமலமான் சரணந்தன்னும் துயனலில் எடுக்காற்றான்னு சொல்லுவான். 1000 கோடி மன்மதே ஒன்னா சேர்ந்து வந்தா கூட முருகப்பெருமானுடைய திருவடி துகளுக்கு நிகராக மாட்டார்கள்னு திருவடி துகள் இறைவனுடைய திருவடிக்கு பெருமை சூரன் சொல்லுவான். இதைதான் பரிபாடல்லையும் சொல்லுவாங்க, நின்னு சிறந்தன நின் திருவடியவைன்ட்டு. அந்த திரு அடியை பிடித்து கொண்டதுனால இவர்களுக்கெல்லாம் அடியார்கள்னு பெயரு.
இவர்களெல்லாம் அடியன் திரு ஆண்டவனுடைய திருவடி என்பதையே லட்சியமாக கொண்டவர்கள். ஆகையால் இவர்களுக்கு அடியார்கள். ஆண்டவனுடைய திருவடி இவர்கள் மீது பதிக்கப்பட்டிருப்பது, இவர்கள் மனத்திலும் முடியிலும் வந்து இறைவன் திருவடி பதித்து அருளி இருக்கிறான். ஆகையால் இவர்கள் அடியார்கள். அந்த அடியார்களை வணங்கினாலே போதும், நமக்கு ஆண்டவனை வணங்கியதை விட பெரும் பலன், பெரும் பெருமை கிடைக்கும். சரி, இப்ப இந்த அடியாரை நான் போய் கண்டுபிடிக்கணும்பா. இன்னைக்கு அதுவும் மெய்யடியார்களை கண்டுபிடிக்கிற ரொம்ப கஷ்டம். மாணிக்க வாசகரே சொல்றாரு, நாடகத்தால் உன்னடியார் போர் நடித்து அவர் நடுவேங்கிறாரு. அப்ப நான் மாணிக்க வாசகரே நான் நடிச்சுக்கிட்டு இருக்கிறேங்கிறப்ப மாணிக்க வாசகர் நடிக்கல, அவர் நாம் நடிப்பதை அவர் வந்து நடிக்கிறதா சொல்றாரே தவிர அவர் நம் பிழையை அவர்கள் மேல் ஏற்றுக்கொள்வார்கள். அருளாளர்கள் எப்பவுமே அருளாளர்கள் எவ்விதத்திலும் எந்த குறைபாடுமே இல்லாதவர்கள். ஆனா அவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க, நாமெல்லாம் பண்ற தப்பையெல்லாம் பார்த்து நம்ம மேல பாவப்பட்டு நம்ம பிழைகளை எல்லாம் அவர்கள் மேல் ஏற்றிக்கொண்டு ஆண்டவனிடம் மன்னிப்பு வேண்டுவார்கள். மாணிக்க வாசகர் அப்படித்தான் பாடுகிறார், நாடகத்தால் உன்னடியார் போல் நடித்து அவர் நடுவேங்கிறாரு. அப்ப அவரே நடிக்கிறாருங்கிறாரு. இதுல நடிக்கிறவனை விட்டுட்டு உண்மையான மெய்யடியாரை நான் எங்க போய் கண்டுபிடிக்கிறதுன்னு கேட்டா அதுக்கெல்லாம் நம்ம வந்து சிம்பிளான சொல்யூஷன் தாங்க. அடியாருன்னு சொன்னா நாம வந்து நினைத்து கொள்வது ஆண்டவனை விரும்பும் அடியார்கள்னு நாம நினைத்து கொள்ள வேண்டாம். அடியார்கள் என்றால் ஆண்டவனால் விரும்பப்படும் அடியார்கள். நம்ம கந்தசாமி சாமிகளே இதை ஒரு இடத்துல சொல்கிறார், அந்த உலகத்துல பார்க்கிற எல்லாவற்றையுமே, எல்லா உயிர்களையுமே நான் உன்னுடைய சொரூபமா பார்க்கிறேன் முருகாங்கிறாரு. அப்ப எல்லா உயிர்கள் மீதும் ஆண்டவன் விருப்பம் வைத்திருக்கிறான். நாம கடவுளை கும்பிடுறோம், கடவுள் இல்லைங்கிறோம், கடவுள் இவர் இல்லைங்கிறோம், அவரு தான் கடவுளுங்கிறோம், என்னென்னவோ சொல்றோம். ஆனா கடவுளை பொறுத்த மட்டும் நாம எல்லோருமே ஒன்றுதான். நம்ம அனைவர் பாலும் அவன் அன்பு வைத்திருக்கிறான். அப்போ வந்து நம்ம எல்லா உயிர்களுமே, இந்த உலகத்தில் இருக்கும் எல்லா உயிர்களுமே சிவசக்தி தான், எல்லோருமே சிவம்தான். அப்போ பார்க்கிற பொழுது இளையான்குடி மாறநாயனார் புராணத்துல கூட இளையான்குடி மாறரை பொறுத்த வரைக்கும் அவரு வாசல்ல நின்று பார்ப்பாரு, யாராவது வராங்களான்னு பார்ப்பாரு. வர்றவர் யாரு என்னன்னுலாம் பார்க்கவே மாட்டார் இளையான்குடி மாறர். அவரை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, ஆரம் என்பு புனைந்த ஐயர்தம் அன்பர் என்பதோர் தன்மையால் நேர வந்தவர் யாவராயினும் நித்தமாகிய பத்தி முன் கூற வந்தெதிர் கொண்டு அப்படிங்கிறாரு சேக்கிழார் பெருமான். அவரை பொறுத்த வரைக்கும் தெருவுல வர்றதை பார்ப்பார், யாரோ வராங்க, அவர் யாரு என்னெல்லாம் அவர் ஆராயவே மாட்டார். யாரு வந்தாலும் அவர் ஒரு சிவனடியார், அவ்வளவுதான் இளையான்குடி மாறரை பொறுத்த வரைக்கும். நீங்க ஒரு இஸ்லாமியர் அவர் தெரு வழியா அனுப்புனா கூட இஸ்லாமியரை கூட இளையான்குடி மாறருக்கு சிவனடியாராகத்தான் தெரிவாரு. ஒரு கிறிஸ்தவர் கூட அவருக்கு சிவனடியாராகத்தான் தெரிவாரு. காரணம் அவர் என்ன தெரியுமா நினைக்கிறாரு, இவர்கள் சிவனை விரும்புகிறார்களா என்பதை இளையான்குடி மாறர் பார்க்கவில்லை, சிவனால் இவர்கள் விரும்பப்படுகிறார்களா என்பதைத்தான் பார்ப்பாரு. சிவனை பொறுத்த வரைக்கும் எல்லாமே ஒண்ணுதான். இளையான்குடி மாறர் எந்த உண்மையை தெரியுமா புரிந்து கொண்டார், அதை நாம் இன்னைக்கு வரைக்கும் புரிந்து கொள்ளவில்லை. எல்லாருமே ஒரு வரி எப்பவுமே சிவன் கோயில் போனா சொல்றோம், தென்னாடுடைய சிவனையை போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றிங்கிறோம். ஆனா அதோடைய அர்த்தம் புரிந்து கொள்ளவில்லை.
தென்னாடுடைய சிவன்னா தென்னாட்டுல அவர் சிவபெருமான். ஆனா எந்நாட்டவருக்கும் அவர் எப்படி இருக்கிறார்? இறைவனாக இருக்கிறார். அப்ப அவர் அல்லாவாக இருந்தாலும் இயேசுவாக இருந்தாலும் அவர் இறைவன் என்பதுதான் இளையான்குடி மாறநாயனருடைய பார்வை. அப்ப அந்த பார்வையில பார்க்கிற பொழுது எத்தனை பெயர்கள் இருந்தாலும் இறை என்பது ஒன்றுதான். அந்த இறை ஒன்றுதான் எல்லோருக்குள்ளும் நிறைந்திருக்கிறது என்ற ஒரு பார்வையில் தான் நம்முடைய அருளாளர்கள் ஞானிகள் எல்லாம் இருந்திருக்கிறார்கள். அந்த ஒற்றுமையை அவர்கள் பார்த்ததுனாலதான் அவர்கள் அருளாளர்களாக இருக்கிறார்கள். நாம சாதாரண மனிதர்களாக இருக்கிறோம். அருளாளர்களுக்கும் மனிதர்களுக்கும் அவ்வளவுதான் வித்தியாசங்க. இந்த ஒற்றுமையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாருமே இறை அம்சம் பொருந்தியவர்கள் தான், எல்லோருக்குள்ளும் இறைவன் தான் இருக்கிறார். நாவுக்கரசர் கைலாயத்தை பார்க்கணுன்ட்டு அவ்வளோ தூரம் நடந்து போனாருங்க. நம்முடைய திருக்காலத்திலிருந்து அவர் நடைபயணமா காசி போய் காசியிலிருந்து அவர் கை தேய கால் தேய மெய் முழுதும் தேய கைலாயத்துக்கு போனாரு. ஆனா சிவபெருமான் கைலாயத்தை அங்க காட்டல. மானசரோவர்ல மூழ்கி திருவையாற்றுல இழ வைத்து திருவையாற்றுல காட்டினாரு. அதுவும் எப்படி தெரியுமா காட்டினாரு? எடுத்த உடனே டைரக்டா கைலை மலையை காட்டி கைலை காட்சியை காட்டல. முதல்ல என்ன சொல்கிறார் நாவுக்கரசர் பெருமான் பாடுகிற பொழுதே, எல்லா உயிர்களையும் அவர் பார்க்கிறாரு. அங்க இருக்கிற மாடு வந்து அதனுடைய பெண்பாலோட இருக்குது, அதை பார்க்கிற பொழுது சிவசக்தி வடிவமா பார்க்கிறாரு. அங்க இருக்கிற எல்லா உயிர்கள் கோழி படையோட இருக்கிறது, இப்படி எல்லா உயிர்களும் பெண்பாலோட இருக்கிறது. அந்த உயிர்களுக்குள்ள அவர் சிவத்தை பார்க்கிறாரு. நம்ம சன்னிதானங்களும் அதைத்தான் பார்க்க சொல்கிறாரு. இங்க முருகப்பெருமான் முருகன் அடியார்கள்னா நீங்க முருகனை கும்பிடுறவங்க தான் அடியார்கள் கிடையாது, முருகனால் விரும்பப்படுகிற எல்லோருமே அடியார்கள் தான். அப்ப நீங்க யாராக இருந்தாலும் நீங்க அவர்களை வணங்கினா கூட போதும், முருகப்பெருமானுடைய அருள் உங்களுக்கு அவசியம் கிட்டும் என்கிறாரு. இன்னும் சொல்லணும்னா நம்ம விலங்கினங்கள்னு சொல்கிற பொழுதுதான் எனக்கு இன்னொரு செய்தி நினைவுக்கு வருது. இனி நாம கூட கொஞ்சம் ரொம்ப கேவலமா போயிட்டு இருக்கோம். ஆனா விலங்கினங்கள் எவ்வளவோ பரவாயில்ல. இதை நம்ம கந்தசாமி சாமியே சொல்றாரு ஒரு பாடல்ல, விலங்கினங்கள்லாம் உன்னை வணங்குதுப்பா, விலங்குகளும் புட்களும் பறவைகளும் உன்னை வணங்கி இருக்கு. திருவானைக்காவுல ஒரு யானையும் சிலந்தியும் உன்னை வணங்கி இருக்கு. காளகஸ்தியில ஒரு யானை சிலந்தி பாம்பு உன்னை வணங்கி இருக்கு. ஆனா இந்த மனித பையன் நான் வணங்குறேனா? நான் விலங்குகள் எல்லாம் மனிதர்களைப் போல செயலாற்றி கொண்டிருக்கிறது, மனிதர்களைப் போல இல்ல, மனிதர்களுக்கும் மேல செயலாற்றி கொண்டிருக்கிறது. ஆனா ஆறறிவு கொண்ட மனிதர்களாகி நாங்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறோம் முருகா? விலங்குகளை விட கீழ்த்தனமான செயல்களை செய்து கொண்டு இந்த புவி வாழ்க்கைக்குள்ளே சுழன்று கொண்டிருக்கிறோம். இந்த சுழற்சியிலிருந்து என்னை எப்படியாவது நீ தான் மீட்டெடுக்க வேண்டும் என்று சாமிகள் வேண்டி அந்த பாடலை நிறைவு செய்கிறார். நாமும் அப்படியே நிறைவு செய்து அமைகிறோம். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.